ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கீழ்வானம் வெள்ளென்னு எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்னோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவன் நாராய்ந்தருளேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தில் தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் என்ற வாக்கியம் மிக முக்கியமானது. தேவாதி தேவன் யார்? காஞ்சிபுரத்தில் சேவை சாதிக்கும் வரதராஜ பெருமாள். வரதராஜ பெருமாளுக்கு தேவ பெருமாள் என்று மற்றொரு திருநாமம் இருக்கு. இந்த பாசுரம் தொடங்கி அடுத்த 10 பாசுரங்களில் ஆண்டாள் 10 ஆழ்வார்களை எழுப்புகிறாள். இந்த பாசுரத்தில் சுவாமி நம்மாழ்வாரை எழுப்புகிறாள். சுவாமி நம்மாழ்வார் காஞ்சி தேவ பெருமாளை திருவிருத்தத்தில் இமையோர் தலைவா என்றும் திருவாய்மொழியில் அயர்வரும் அமரர்கள் அதிபதி என்றும் கொண்டாடுகிறார். ஆண்டாளும் இந்த பாசுரத்தில் திருவத்தியூர் எனப்படும் காஞ்சிபுரத்தை கொண்டாடுகிறார். இந்த பாசுரத்திற்கான திவ்யதேசம் திரு அத்தியூர். ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.